காஞ்சிக்கு அருகே கூரம் என்னும் ஊரை ஆட்சி செய்த நந்தா பெருந்தேவி நாயகிக்கு மகனாக பிறந்தார் கூறத்தாழ்வார். பெற்றோர் இவருக்கு திருமருமார்பன் ஸ்ரீவத்சங்கர் என பெயர் சூட்டினர். கல்வியில் தேர்ச்சி பெற்ற இவர் சம்ஸ்கிருதம் தமிழ் மொழியில் புலமை பெற்றார். திருப்பதி உள்ளிட்ட பெருமாளின் திவ்ய தேசங்களுக்கு தந்தையார் சென்ற பிறகு ஆட்சி பீடத்தில் அமர்ந்தார் கூறத்தாழ்வார். ஒருநாள் இரவில் நகர சோதனைக்காக மாறுவேடத்தில் சென்றார். அப்போது இருளில் அந்தணர் ஒருவர் என் மகளின் பிறந்த நேரம் சரியில்லை என காரணம் காட்டி அவளை யாரும் திருமணம் செய்ய முன்வரவில்லை. அவள் உயிர் வாழ்ந்து என்ன பயன் அவளை கொல்லப் போகிறேன் நினைக்கிறேன் என அழுதபடி நின்றிருந்தார். இதை கேட்ட கூரத்தாழ்வாருக்கு என்ன சொல்வது என தெரியவில்லை. மறுநாள் காலையில் அந்தணரை அழைத்து நேற்று இரவு தாங்கள் கூறியதை கேட்டேன். தாங்கள் விரும்பினால் தங்களின் மகளை திருமணம் செய்து மனசுக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக நடப்பேன். பிறந்த நேரத்தை காரணம் காட்டி ஒரு பெண்ணின் வாழ்வை கெடுப்பது கூடாது என்றார் கூறத்தாழ்வார். இதை கேட்டதும் அந்தணரும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார். தன் மகள் ஆண்டாளை திருமணம் செய்து கொடுத்தார். அவளும் பெயருக்கு ஏற்ப பக்தியுடன் இல்லற வாழ்வில் ஈடுபட்டதோடு பெருமாளுக்கும் திருப்பணி செய்தாள். மகளின் குறை தீர்க்கும் வள்ளலான கூறத்தாழ்வார் மக்களின் குறையை தீர்க்கும் வள்ளலான கூரத்தாழ்வாரின் வாழ்வில் நடந்த இன்னொரு சம்பவத்தை காண்போம். வேத வியாசர் எழுதியது பிரம்மசூத்திரம். இதற்கு பலரும் விளக்க உரை எழுதியுள்ளனர். இதில் வியாசரின் சீடரான போதாயனார் எழுதிய விளக்க உரை கிடைத்தால் நன்றாக இருக்குமே என கருதினார் ராமானுஜர். எங்கு தேடியும் கிடைக்காத நிலையில் அதன் ஒரே ஒரு பிரதி மட்டும் காஷ்மீரில் இருப்பதாக தகவல் வந்தது. தன் சீடர் கூரத்தாழ்வாருடன் காஷ்மீருக்கு சென்றார் ராமானுஜர். அறிவார்ந்த பேச்சால் மன்னரை கவர்ந்த ராமானுஜர் அந்த நாளை நூலை மன்னரின் அன்பளிப்பாக பெற்றார். ஆனால் அவை புலவர்களோ எதிர்ப்பு தெரிவித்தனர். போதாயன விளக்குரை கிடைத்த மகிழ்ச்சியில் ஸ்ரீரங்கத்திற்கு புறப்பட்டார் ராமானுஜர். ஆனால் ஓரிரு வாரம் கழித்து காஷ்மீர் புலவர்கள் அனுப்பிய கூலியாட்கள் சிலர் அந்நூலை திருடிச் சென்றனர். ராமானுஜரால் இதை தாங்க முடியவில்லை. அப்போது கூரத்தாழ்வார் மிக பவ்யமாக சுவாமி, கவலை வேண்டாம். பயணத்தின் போது ஒவ்வொரு நாள் இரவும் தாங்கள் தூங்கிய பிறகு போதாயன விருந்தி உரையை நான் படித்தேன். அது அப்படியே என் மனதில் தங்கிவிட்டது. தற்போது கேட்டாலும் அதை அட்சரம் பிசகாமல் சொல்ல முடியும் என்றார். ராமானுஜருக்கு போன உயிர் திரும்பி வந்தது. சீடர் கூரத்தாழ்வாரை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை தெரி வெளிப்படுத்தினார் ராமானுஜர். ராமானுஜருக்கு சீடராக கூரத்தாழ்வார் இருந்துள்ளார். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்ததாக சங்கடம் தீர்ப்பவர். கோயிலில் சிவனை தரிசித்த பின் சுற்றி வரும்பொழுது மழுவுடன் இருப்பவரை பார்த்திருப்பீர்கள். அவர்தான் நாயன்மார்களில் ஒருவரான சண்டிகேஸ்வரர். சங்கடம் போக்கும் இவரது குரு பூஜை தை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று நடக்கிறது. சோழ நாட்டில் சேய்ஞலூர் என்னும் ஊரைச் சேர்ந்த அந்தணர் எச்சகன். அவ இவரது மகன் விசார சர்மன். வேதம் ஆகமத்தை கற்ற இவன் தினமும் சிவபூஜை செய்தான். ஒரு நாள் பசுக்களை மேய்ப்பவன் அவற்றை அடித்து துன்புறுத்தினான். இதை பார்த்த விசார சர்மன் கோபத்துடன் தானே பசுக்களை மேய்த்துவிட்டு வீட்டுக்கு கூட்டி வருவதாக வாக்களித்தான். அதன்படி நடக்கவே பசுக்கள் இவனிடம் இணக்கமாக இருந்தன. மேய்க்கும் போது அங்குள்ள மரத்தடியில் மணலை குவித்து சிவலிங்கம் அமைத்து பாலை அபிஷேகம் செய்வான். மலையில் வீடு திரும்பியதும் மாலையில் வீடு திரும்பியதும் வழக்கத்துக்கும் அதிகமாக பசுக்கள் பாலை சுரந்தன. இவனது செயலை பார்த்த சிலர் வேள்விக்கு பயன்படுத்தும் பாலை வீணாக்குவதாக விசார சர்மனின் தந்தையிடம் கூறினார். அவரும் மறைந்து நின்று மகன் செய்யும் சிவபூஜையை பார்த்தார். உடனே கோபமுற்றவர் மகனை தடியால் அடித்தார். விசார சர்மருக்கு உடம்பில் அடி விழுவது கூட தெரியவில்லை. இதனால் மேலும் கோபம் அடைந்து தந்தை பால் இருந்த பாத்திரத்தை காலால் உதைத்தார். நெஞ்ச கோயிலில் வைத்து வழிபடும் ஈசனுக்கா இந்த நிலை ஏற்பட வேண்டும்? தந்தையின் மீது அருகில் இருந்த குச்சியை எடுத்து வீசினான் விசார சர்மன். அது மழு என்னும் ஆயுதமாக மாறி அவரது காலை வெட்டியது. விசார சர்மன் பக்தியில் நெகிழ்ந்தார். சிவன் உடனே பார்வதியுடன் அங்கு காட்சியளித்தார். எச்சத்தனின் காலை குணப்படுத்தினார். விசார சர்மனுக்கு சிவகணங்களை நிர்வகிக்கும் சண்டேசர் என்னும் பதவி வழங்கினார். அன்றாடம் கோயிலில் தனக்கு அணிவிக்கும் மாலைகள் நைவேத்தியங்களை சண்டீஸ்வரருக்கும் வழங்க உத்தரவிட்டார். அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபன் ஆக்கி அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடும் அளவும் உனக்காக சண்டீசனும் ஆம் பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன்தட முடிக்கு துண்ட மதிசேர் சடை கொன்றை மாலை வாங்கி சூட்டினார் என்கிறது சேக்கிழாரின் பெரிய புராணம். பிரகாரத்தில் பார்க்கும் சண்டிகேஸ்வரர் எப்போதும் சிவசிந்தனையுடன் தியானத்தில் இருப்பார். இவரிடம் கைத்தட்டி வணங்குவது, கைகளில் சொடக்கு போடுவது போன்ற செயல்களை செய்வது கூடாது. மீறினால் பாவத்திற்கு ஆளாக நேரும். சண்டேஸ்வரர் குருபூஜை என்று அவர் அவதரித்த தஞ்சாவூர் மாவட்டம் சேங்கனூர் சிவன் கோவிலில் விசேஷ பூஜை நடக்கிறது. ஹர ஹர சங்கர.